நிதி பற்றாக்குறை காரணமாக புதிதாக சட்டக்கல்லூரி தொடங்க இயலாது என அமைச்சர் ரகுபதி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், இது குறித்தான விவரங்கள் என்ன?
வணக்கம். இன்றைய தினம் கேள்வி நேரத்தின் பொழுது திருமங்கலத்தில் சட்டக்கல்லூரி தொடங்க அரசு முன்வருமா என சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். உடனடியாக எழுந்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் நிதி பற்றாக்குறை காரணமாக புதிய சட்டக்கல்லூரிகள் தொடங்க இயலாது. ஏனென்று சொன்னால் புதிதாக ஒரு சட்டக்கல்லூரியை தொடங்க நூத்தி முப்பது கோடி செலவாகும் என்பதால் நிதி பற்றாக்குறை காரணமாக இந்த சட்டக்கல்லூரிகளை எடுத்தவுடனே துவங்குவதற்கு முடியாது என்றும் இது குறித்து அரசின் கவனத்தில் பரிசீலனையில் இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஒரு சட்டக்கல்லூரி கட்ட நூற்றி முப்பது கோடி வரை செலவாகும். ஒரு சட்டக்கல்லூரி துவங்கும் பணத்தில் பத்து முதல் பதினைந்து கலை அறிவு அறிவியல் கல்லூரிகளை கட்டிவிடலாம். நிதி பற்றாக்குறை காரணமாக கூடுதலாக மதுரையில் சட்டக்கல்லூரி கட்ட இயலாது. மதுரையில் கூடுதலாக ஒரு சட்டக்கல்லூரி அமைக்க வேண்டும் என ஆர் பி உதயகுமார் கேள்வி எழுப்பினார். பதினேழு சட்டக்கல்லூரிகள் தற்பொழுது தமிழகத்தில் செயல்பட்டு வருகிறது. ஒரு சட்டக்கல்லூரி கட்ட நூத்தி முப்பது கோடி வரை செலவு ஏற்படும். ஆகையால் போதிய அளவு சட்டக்கல்லூரிகள் தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருகிறது. ஒரு சட்டக்கல்லூரி துவங்கக்கூடிய அந்த பணத்தில் பத்திற்கும் மேற்பட்ட சட்ட கலை அறிவியல் கல்லூரிகளை கட்டிவிடலாம். இதனால் நிதி பற்றாக்குறை காரணமாக கட்ட முடியாது என தற்பொழுது சட்டப்பேரவையில் அமைச்சர் ரகுபதி அவர்கள் பதிலளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுந்து கேட்கும் பொழுது அவர்கள் அவர்கள் தொகுதியில் சட்டக்கல்லூரி வேண்டும் என கேட்கிறார்கள். அது தற்பொழுது இயலாத காரியம். சட்டக்கல்லூரி அமைப்பது என்பது மத்திய சட்ட அமைச்சகத்திடம் ஒப்புதல் பெற வேண்டும். அதே போன்று நிதியும் பற்றாக்குறையும் நிலவுகிறது. இதனால் போதிய நிதி இல்லாமல் இது போன்று சட்டக்கல்லூரிகளை அமைப்பதற்கு தற்பொழுது வாய்ப்பில்லை என்று அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து உறுப்பினர் ஆர் பி உதயகுமாருக்கு பதிலளித்து அந்த கேள்வி நேரத்தில் பதிலளித்திருக்கிறார்.
நிதி பற்றாக்குறை காரணமாக புதிதாக சட்டக்கல்லூரி தொடங்க இயலாது என அமைச்சர் ரகுபதி சட்டப்பேரவையில் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.